வணக்கம். நம்மோடு இந்த நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் காங்கிரஸ் சார்ந்த கிருத்திகா தரன் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்கிறாங்க. அதிமுக தமிழக வெற்றி கழகம் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வெளியே இருந்த நிலையில வந்து அது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானதுங்கிற மாதிரியான ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டு அவங்களுடைய கூட்டணி இல்ல அப்படிங்கிறத ஒரு உறுதிப்படுத்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் அரசியலை விவாத களமா ஆக்கியாச்சு அப்படிங்கிறது தான் எனக்கு வித்தியாசமா இருக்கு. ஏனென்றால் இப்ப வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கு, நிறைய கட்சிகள் இருக்கு. அவங்கள பத்தி எல்லாம் வந்து நம்ம எதுவுமே பேசுறது கிடையாது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் ஏன் பேசுறோம் அப்படின்னா, ஒரு நடிகர் அவர்களின் பிரபலத்தன்மையினால. உண்மையை சொல்லணும் அப்படின்னா, ஒரு நடிகரை அவர்களின் பிரபலத்தன்மையோடு அவர் ஒரு அரசியல்வாதியாக என்று மிளிர்கிறார்களோ அன்னைக்குதான் அந்த பிரபலத்தன்மை. அவரோட அரசியல் அறிவு பத்தி நம்மளுக்கு எதுவும் தெரியாது. அவர் அரசியல்ல என்ன செஞ்சிட்டு இருக்காருன்னு நம்மளுக்கு எதுவும் தெரியாது. தமிழக வெற்றி கழகம்ங்கிறது ஒரு மாநாடை தவிர்த்து நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. அவங்களோட கொள்கைகள் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு எதுவும் தெரியாது. அவங்க வருவாங்க, ஒரு நடிகரின் பிரபலத்தன்மையை வச்சு ஒரு கூட்டத்தை கூட்டுவாங்க. அந்த கூட்டத்துல வந்து இவங்க கொள்கைன்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. அதை வந்து அரசியல் கொள்கைகளாகவும் நம்ம மக்கள் அப்படி ஏத்துக்கணும் அப்படிங்கிறதே வந்து ஒரு அரசியல்வாதியாக நான் வந்து அதை வந்து ஒரு தவறான முன்னுதாரணமா பாக்குறேன். யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். எம்ஜிஆர் அவர்கள் வந்தாங்க, ஜெயலலிதா அவர்கள் வந்தாங்க. ஜெயலலிதா அவர்கள் சத்துணவு திட்டத்தில் வந்து தீவிரமாக செயல்பட்ட பிறகுதான் அரசியலுக்கு வந்தாங்க. எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்னா அண்ணா வழியில் திமுகவில் இருந்து விட்டு அதுக்கப்புறமா ஒரு கருத்து வேறுபாடு மூலமாக தான் வந்தாங்க. சோ இந்த மாதிரி அரசியலுக்கான ஒரு வாழ்க்கை இருக்கு, அரசியலுக்கான ஒரு முன்னெடுப்பு இருக்கு. அதற்கு பின் பெரும் அறிவாளர்கள், இன்டெலெக்சுவல் ஸ்பேஸ் அதெல்லாம் நம்மளுக்கு தேவை. அது அந்த எதுவுமே இல்லாமல் ஒரு பிரபலத்தன்மை இருந்தால் அரசியலுக்கு வரலாம் என்பது வந்து ஒரு சரியான முன்னுதாரணமா எனக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பரந்த மனப்பான்மை, சகிப்புத்தன்மை, மக்களின் மீதான அன்பு, மக்கள் பற்றிய அறிவு, சமூக நீதி பற்றிய அறிவு, சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் பற்றிய அறிவு, இது பரந்துபட்ட மக்களின் சந்திப்புகள். இப்ப ராகுல் காந்தி போய் தெரு தெருவா சந்திக்கிறார். நேற்று போய் பாத்தீங்கன்னா போகா போடுறாரு, லாரி டிரைவரோட லாரி ஓட்டிட்டு இருக்காரு, வேன் டிரைவரோட டெம்போல பயணம் பண்றாரு, பாரத் ஜோடோ நடக்கிறாரு. இந்த மாதிரியான முன்னெடுப்புகள் எதுவுமே இல்லாமல் எடுத்த எடுப்புல வந்து நான் வந்து தமிழக வெற்றி கழகம் 26 ஆட்சி, அதற்கு வந்து கூட்டணி, கூட்டணி இல்லை என்பது வந்து எனக்கு நான் அதில் வந்து உடன்படும் ஒரு அரசியல்வாதி கிடையாது. நான் ஒரு அரசியலை வந்து நான் ஒரு பெருமை மிகு ஒரு தொழிலாக, நான் விஜய் அவர்கள் வந்து தொழில் என்றார், அதை நான் தொழிலாக பார்க்கவில்லை, பெருமை மிகு சமூக பங்களிப்பாக பார்க்கிறேன். அந்த சமூக பங்களிப்பு ஒவ்வொருத்தருக்கும் மிக அவசியம், விஜய் அவர்களுக்கும் அவசியம். பிரகாஷ்ராஜ் மாதிரி மிக அதிக நாள் அரசியல் பேசுபவர் அவர் அல்ல. துணிச்சலான கருத்துக்களை இது வரைக்கும் வெளியிட்டதே இல்லை எனக்கு தெரிஞ்சு.
ஒரு சனாதனத்துக்கு எதிரான ஒரு எதுவுமே அவர் சொல்லி நான் அதிகம் பார்க்கவில்லை. சும்மா இப்ப பேசுறாரே தவிர்த்து பெருசா நான் துணிவானவன் அன்று பேசினால் பத்தாது. தெளிவான செயல் திட்டம் துணிவுக்கு தேவை. சோ அப்படி எதுவுமே இல்லாமல் ஒரு பிரபலத்தன்மையை வைத்து நான் அரசியல்வாதி, நான் தலைவர் அப்படின்னு வர்றது வந்து எனக்கு இல்ல. தலைவருக்கு அழகு என்பது ஒரு கட்சியில் வந்து முதல்ல சேர்ந்து அந்த கட்சி மூலமாக கட்சி தேர்ந்தெடுத்து படிப்படியாக வந்து அது யாரா வேணாலும் இருக்கலாம், கட்சி யாரை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம், அப்படி வரலாம். இல்ல நீங்க தலைவராகவே நீங்க ஒரு கட்சியை அமைக்கிறீங்க அப்படின்னா அந்த கட்சிக்கான விஷயங்களை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் மக்களை சந்திச்சு மக்கள் தேர்ந்தெடுத்த கூடிய ஒரு தலைவராக இருக்கணும். ஒரு டான்ஸ் ஆடி பாட்டு பாடி அதன் மூலமாக மக்களை கவர்ந்து விட்டு அதுதான் என்னோட அரசியல், நான் 2026க்கு ஆட்சிக்கு வருவேன் அப்படின்னு வந்து மிக அவசரமாக அறிவிப்பது, அதற்கு கூட்டணி உண்டா இல்லையா என்று விவாதிப்பது என்பது அரசியல் அறிவு உள்ளவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
இல்ல மேம், இப்ப இந்த அறிக்கை வந்து கூட்டணி நிராகரிப்பு மாதிரியான ஒரு விஷயம் மாதிரி தெரியுதா? இல்ல எப்படி இருக்கு? ஏன்னா இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவை விமர்சிக்கல.
இதுவே நான் ஒரு காமெடியா தான் பார்த்துட்டு இருக்கேன்.
அதிமுகவினர் கூட இப்ப கூப்பிட்டு வச்சு எடப்பாடி அவர்களை கூட தமிழக வெற்றி கழகத்தை வந்து நீங்க விமர்சிக்காதீங்கிற மாதிரியான ஒரு விஷயம் எல்லாம் சொன்னதாலாம் செய்திகள்லாம் இருக்கு.
அதிமுகவை வந்து இவங்க இப்படி சொல்றது வந்து அதிமுகவினருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலாக தான் நினைக்கிறேன். அதிமுக வந்து மிகுந்த பாரம்பரியம் கொண்ட ஒரு கட்சி, நேத்திக்கு பிறந்த கட்சி கிடையாது. அவர்களுக்கு மிகுந்த அதீத தொண்டர்கள் உண்டு. இன்னைக்கு நீங்க போனீங்க அப்படின்னா வட சென்னை ஆகட்டும், ஒரு கிராமத்துல போனீங்க அப்படின்னா எம்ஜிஆரோ ஜெயலலிதா மேடம் இருக்கிற போட்டோ இல்லாம நீங்க வீடுகள் பார்ப்பது மிக குறைவாக இருக்கும். இன்றைக்கும் அவர்கள் கொடுத்த விஷயங்கள், அவர்கள் செய்த நல்ல விஷயங்கள், திராவிட மாடல் கட்சிகளில் வந்தவங்க அவங்கெல்லாம், அவங்களை வந்து குறை சொல்லும் மாதிரியான அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களும் அதை வந்து இன்னும் அந்த கட்சியெல்லாம் அழிந்திடல. அவங்களோட பெரிய தப்பு என்னன்னா பாரதிய ஜனதாவோட கூட்டணி செஞ்சது. அதனால மக்கள், தமிழக மக்களுக்கு பிடிக்கல. இன்னைக்கு அதுல இருந்து அது உணர்ந்து வெளியில வந்துட்டாங்க. ஏன்னா தமிழக மக்கள் என்றைக்குமே வந்து சனாதன எதிர்ப்பு கொண்டவர்கள், சனாதன ஆதரவை வந்து என்னைக்குமே ஆதரிக்க மாட்டாங்க, வர்ணாசிரமத்தை ஆதரிக்க மாட்டாங்க, அடிமைப்படுதல், சமூக நீதிக்கு ஆதரவானவர்கள். உண்மையை சொன்னா உனக்கு ரிஃபைன்டு ஸ்பீச் சொன்னா சமூக நீதிக்கு ஆதரவானவர்கள் தமிழக மக்கள். அப்படிங்கும்போது சமூக நீதிக்கு எதிராக இருக்கக்கூடிய மத்திய கட்சிகளை வந்து அவங்க நிராகரிப்பாங்க. ஈவன் காங்கிரஸை கூட ஒரு காலத்துல அப்படி நிராகரிச்சாங்க. இப்ப காங்கிரஸ் வந்து நாங்க வந்து இப்ப கிட்டத்தட்ட அந்த சமூக நீதிக்கு ஆதரவான நிலை எடுத்ததுனால்தான் தமிழக மக்கள் காங்கிரஸை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதிமுக பண்ற ஒரு கட்சியை வந்து நாங்கள் அவர்களுடன் சேரப்போவதில்லை அப்படின்னு சொல்வது வந்து ஒரு தவறான முன்னுதாரணமா பாக்குறேன். அவர்களுக்கான மரியாதை அப்படிங்கிறது மிகப்பெரிய மரியாதை. அவங்க இன்னைக்கும் பலமான எதிர்கட்சி அவங்கதான். இன்னைக்குமே அந்த 40 தொகுதியில திமுக வென்றாலுமே அடுத்த இடத்துல வந்து அதிமுக தான் பெரும்பாலும் பெற்றிருக்கு.
இன்னைக்கு அதிமுக நினைச்சா கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அவங்களால ஆட்சிக்கு கூட வரக்கூடிய ஒரு கட்சி தான் அது, ஒன்னும் சாதாரண கட்சி இல்ல. அப்ப இவங்க அவசரப்பட்டு ஒரு அதிமுக வினர் மனம் புண்படும்படி பேசுவது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. நேற்றைக்கு வந்த அரசியல் அப்படிங்கும் பொழுது காளான் மாதிரியான ஒரு விஷயமா தான் இதை நான் பாக்குறேன். இது தவறா சரியான்னு எனக்கு தெரியாது. நான் பார்க்கும் அரசியல் பார்வை நேற்று பூத்த காளான் அப்படிம்பாங்க. அவர்கள் வந்து ஒரு மரத்தோட நின்னுட்டு நான் போட்டி போடுறேன் பத்தியா, நீங்க எனக்கு வேண்டாம் பத்தியா அப்படின்னு சொல்லலாம். பட் தெரியல, நம்ம மக்கள் வந்து ஒரு பிரபலத்தன்மை, அரசியல் தன்மை வேறு, பிரபலத்தன்மை வேறு. இந்த மக்கள், தமிழக மக்கள் அந்த அறிவுடன் இருப்பாங்களா அப்படிங்கிறது வந்து காலம் பதில் சொல்லும்.
ஆனா இப்ப அதிமுக வந்து வலு பெற்றிருக்குன்னு பாக்குறீங்க.
அதிமுக எப்போதுமே பலமான ஒரு கட்சி தான். பலத்தை வந்து பாஜகவால இழந்தாங்க. இன்னொன்னு வந்து ஜாதி அரசியல் மூலமாக பாஜக அதிமுகவில் இருக்கக்கூடிய சங்கிகள் அப்படின்னு நான் சொல்லுவோம் இல்லையா? சங்கிகள் அப்படின்னா தன்னை மேலாக நினைத்துக் கொள்பவர்கள். அவர்களை வந்து அதிமுகவிலிருந்து பாஜக பிரிச்சுட்டு போயிடுச்சு. இப்ப அப்படி பார்த்தோம்னா ஓரளவுக்கு பலம் வாய்ந்த அடுத்த திராவிட கட்சியாக தான் அதிமுக நம்ம பார்க்கணும். சோ அவங்க திருப்பி பாஜகவோடு போகாத வரைக்கும் அதிமுக மேல் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. பட் என்னைக்குமே அதை ஒரு பி டீமா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு தடவை அவங்களோட பி டீமா மாறிட்டாங்க அப்படிங்கறனால அந்த சந்தேகத்தை அவர்கள் வந்து தீர்க்க வேண்டியது அதிமுகவோட பொறுப்பு. அந்த இடத்தை தான் அதிமுக வந்து பிஜேபியோட கலந்துடுங்கிற அந்த இடத்துக்கை தான் வந்து விஜய் அவர்கள் பிடிக்க விரும்புறார். நாங்க பி டீம் கிடையாது, திமுகக்கான சரியான எதிர்கட்சி நாங்க தான் அப்படிங்கிற அதிமுக இடத்தை தான். ஆக்சுவலி இது திமுகக்கு எதிரான அரசியலை விஜய் செய்யவில்லை, விஜய் அவர்கள் செய்யவில்லை. அதிமுகக்கான எதிரான அரசியல் தான் அவருது அப்படிங்கிறது இதுல நல்லா தெரியும்.
ஆனா அதிமுகவே பாஜக
தமிழகத்தில் பலமான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தை நாங்கள் பிடிக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த அறிக்கை வந்து தெளிவுபடுது.
ஆனா அதிமுகவே வந்து நாங்க பாஜகவோட மீண்டும் கூட்டணி வைக்க மாட்டோங்கிற ஒரு உறுதிப்பாடு தானே அவங்க அகைன் அண்ட் அகைன் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, அவங்க வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் இன்னைக்கும் மக்கள் ஏன் வந்து இந்த 40 சீட்ல வந்து இது பண்ணாங்கன்னா பாஜகவோட இவங்க சேர்றதுக்கான வாய்ப்பும் நாளைக்கு மோடி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அது தமிழக மக்கள் விரும்பவில்லை. வர்ணாசிரமத்துக்கு எதிரான ஒரு சமூக நீதிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தமிழக மக்கள் அதை விரும்பவில்லை என்பதுதான் தேர்தல் முடிவு காமிச்சிருக்கு. இருந்தாலும் நாளைக்கு தமிழக தேர்தல்னு வரும்பொழுது அது எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. அப்படிங்கும்பொழுது ஒரு பலமான எதிர்கட்சியை வந்து இவங்க இப்படி ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்னும் ஒரு மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். இவங்க வந்து அந்த அந்த அளவுக்கு இன்னும் மெச்சூரிட்டி வரல. அதுதான் அந்த புது கட்சி, அந்த அரசியல் இது அப்படிங்கும்பொழுது அவங்க இன்னும் அழகா ஹேண்டில் பண்ணிருக்கலாம். எங்களுக்கு மரியாதை இருக்கு அதிமுக மேல, இருந்தாலும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் என்பது இன்னும் நாங்க ஆரம்பிக்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களா அழகா கொண்டு போயிருக்கலாம். இதை கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாங்க அப்படின்னு தான் நான் தோணுது. அதுக்கு பக்குவம் அடையணும். அரசியல் வந்து சாதாரண பயணம் இல்லை. நேற்று பிறந்திருக்காங்க, அவங்க தவழணும், நடக்கணும், கல்வி கற்கணும், பாடம் கற்கணும், பல்கலைக்கழகம் போகணும், இன்னும் நிறைய இருக்கு. நாளைக்கு பிறந்தோடனே நான் வந்து காலேஜ்ல ஜாயின் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரிதான் கோட்டையை பிடிப்பது.
ஆனா இப்ப அதிமுகவே கூட இப்ப நீங்க சொன்ன மாதிரி அதிமுக வந்து பாஜகவுல தான் வலுவிழந்திருக்கு அப்படின்னா, இப்ப மீண்டும் அவங்க கூட்டணிக்கு போவாங்கங்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் நீங்க சொல்றீங்க. இப்ப அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா அப்போ?
அதனாலதான் இப்ப நம்மளுக்கு வந்து எதிர்கட்சிக்கான வாய்ப்பை வந்து விஜய் அவர்கள் பிடித்துக் கொள்ள விரும்புவது அதனால்தான். விஜய்க்கான ஸ்பேஸ் இங்கதான் கிடைக்குது. அதிமுக தன்னை உறுதியாக மாற்றிக்கொள்ளாவிட்டால் விஜய் அவர்களுக்கான ஸ்பேஸ் இங்க கிடைக்கிறதுக்கான பெரும் வாய்ப்பு இருக்கிறது தெரிஞ்சுதானே உள்ள வராங்க. அந்த வாய்ப்பு இருக்கிறனால சீமான் அவர்கள், விஜய் அவர்கள் எல்லாருமே அந்த அரசியலுக்கு அந்த அந்த இடத்துக்காக தான் வராங்க.
எதிர்க்கட்சி தலைவரா ஆக ஆசைப்படுறாரா விஜய்? இப்ப எதிர்க்கட்சி தலைவரா ஆக ஆசைப்படுறார் விஜய்.
கண்டிப்பா ஆசைதான் படுவாங்க. ஆசைப்படாம எப்படி இருப்பாங்க? ஆளுங்கட்சி தலைவராக கூட அதுக்கு ஆசைப்படுவாங்க. அதுல தவறு கிடையாது. ஜனநாயகத்துல எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதான் சொல்றேனே, ஒரு குழந்தை நடக்கும் பள்ளிக்கு போகும் வேலைக்கு பள்ளிக்கு போகணும், பல்கலைக்கழகம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். பள்ளி போற டயத்துல போய் பல்கலைக்கழகத்துல நம்ம அட்மிஷன் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு முதிர்ச்சி இல்லைன்னு அர்த்தம். நம்ம சொல்லணும், வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு பல்கலைக்கழகத்துக்கு வரதுக்கு டைம் இருக்கு, அது வரைக்கும் இவங்க ஆட்சி பண்ணுவாங்க, நீங்க பல்கலைக்கழகத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கும் அனுமதி உண்டு அப்படிங்கிற அந்த இடத்தை நாம் வந்து மக்கள் சரியாக கொடுக்கணும். அவர் வரக்கூடாதுன்னு சொல்ல, அவர் கற்றுக்கொள்ளணும், அரசியல் கற்றுக்கொண்டு அழகா வரட்டும். ஒரு நாள்ல கற்றுக்கொள்வது அரசியல் கிடையாது.
ஆனா
ராகுல் காந்தி வந்து ஆல்மோஸ்ட் பிறந்ததுல இருந்து ஒரு அரசியல் குடும்பத்துல இருக்காரு.
தமிழக
அவங்களுக்கு அரசியலை தவிர்த்து வேறு பிழைப்பே இல்லை. ராகுல் காந்தி அவர்கள் என்னன்னா அப்பையில இருந்து அரசியல்ல இருக்காரு. இன்னைக்குமே 54 வயசு ஆச்சு, இன்னைக்குமே அவர் அரசியல்ல வந்து அரசியல்வாதியா தான் இருக்காரு. இன்னும் இப்பதான் எதிர்கட்சி தலைவர், பார்லிமெண்ட்ல எதிர்கட்சி தலைவரா இருக்காங்க. சோ அவ்வளோ காலம் நீங்க காத்திருக்கணும். பிரியங்கா காந்தி எத்தனையோ மேடைகள்ல முழங்கிட்டு தான் இப்பதான் எம்பி தேர்தலுக்கே வராங்க. சோ உங்களுக்கான, நான் காங்கிரஸ் எடுத்துக்காட்டா சொல்றேன். இப்ப நம்ம சிஎம் ஸ்டாலின் பாத்தீங்கன்னா மிசா காலத்துல இருந்து இருக்காரு அரசியல்ல. சோ இப்ப உதயநிதி அவர்கள் நீங்க எடுத்தா கூட அவங்க வந்து நம்ம வாரிசு அரசியல் விமர்சிச்சா கூட அது அவங்களோட கட்சியோட முடிவு. கட்சியில யாரும் எதிர்க்கலையே, நம்ம தான் சொல்றோம் கட்சியில யாருக்கும் வாய்ப்பு கொடுக்கல. ஆனா கட்சியில யாரும் எதிர்க்கல அப்படிங்கும்பொழுது அது அவர்கள் கட்சியோட முடிவா தான் நம்ம எடுக்கணும். கட்சியோட ஜனநாயக முடிவா தான் நம்ம எடுக்க முடியும். கட்சியில அவங்களுக்கு இதோட பெட்டர் பர்சன் வேண்டாம், வந்தா அங்க கட்சிக்குள்ள பிரச்சனை வருங்கனால இவங்க எடுத்திருக்காங்க.
அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். இவர்களை அமர்த்தினால் இந்த ரீதியாக பிரச்சனை வரும், இவர்களை நிறுத்தினா இந்த குழு பிரச்சனை வரும். அதனால இது ஒரு சரி எந்த பிரச்சனையும் வேண்டாம், இவங்களை தூக்கி போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி கட்சி ரீதியாகவும் இருப்பாங்க. நம்மளுக்கு அது மேல விமர்சனம் இருக்கலாம். இப்ப என்ன கேட்டீங்க அப்படின்னா பெண்கள் தான் வந்திருக்கணும், கனிமொழி மேடம்க்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணும். சோ அப்போ வந்து அந்த வாய்ப்புகள் எனக்கு பெண்ணா ஆனாங்கிறப்ப பெண்ணுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், என்னோட பர்சனல் கருத்து அது. ஆனா அவங்க கட்சி ரீதியா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு விஷயமும் நம்ம செய்யணும். இன்னைக்கு தலைவர் ஆயிட்டோம், நாளைக்கு வந்து நம்ம உள்ள வந்துடலாம். மேடை பேச்சு வந்து ஒரு சினிமா பேச்சு மாரி மேடை பேச்சு பேசுறது அப்படிங்கிறது வந்து ஒரு இன்னும் காலம் காத்திருக்கணும்னு தான் எனக்கு தோணுது. அவருக்கு அரசியல் கத்துக்கணும் அப்படின்னு.
இப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து
கட்சி ஆரம்பிக்கிறதுனால அரசியல்வாதி ஆயிடுவாங்க, ஆக முடியாது. அரசியல் கத்துக்கிட்டாதான் அரசியல்வாதி ஆக முடியும்.
இப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து பாஜகவோட சி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில வந்து இப்ப காங்கிரஸ் சொல்லிதான் வந்து விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகமே தொடங்கினாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்தெல்லாம் விஜயதாரணி அவர்கள்லாம் சமீபத்துல சொல்லியிருந்ததெல்லாம் பார்த்தோம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
காங்கிரஸ் அவர்கள் இப்போதைக்கு திமுக கூட்டணியில ரொம்ப பலமா இருக்காங்க. அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. அது 2026 வரைக்கும் தொடரும் என்பதுதான் என்னோட ஆழமான கருத்து. ஏன்னா இந்த மாதிரியான பேச்சுக்கள் வரப்போதெல்லாம் ராகுல் காந்தி வந்து சிஎம் பார்த்து ஒரு ட்வீட் போட்டுருவாரு, உங்க சைக்கிள்ல நீங்க போறது சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ட்வீட் வந்து எப்போதுமே இந்த மாதிரியான பேச்சுக்கள்ல வந்து வந்துரும். அதே சமயம் ராகுல் காந்தி அவர்கள் மோடி அவர்களையும் வாழ்த்து சொல்வார், விஜய் அவர்களையும் வாழ்த்து சொல்வார். அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது வந்து காங்கிரஸுடைய ஒரு பெரும் தன்மை உண்டு. காங்கிரஸ் வந்து ஒரு பேரியக்கம், நிறைய கருத்துக்கள் உண்டு. யார் வேணாலும் எந்த கருத்து வேணாலும் பேசலாம் காங்கிரஸ்ல, அது வந்து பிரச்சனை கிடையாது. விஜய் வேணும்னு சொல்றவங்க கூட காங்கிரஸ்ல இருக்கலாம், அது தவறு கிடையாது. அந்த பேரியக்கத்துல 4 கருத்து வரதான் வரும், அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஆனால் காங்கிரஸ் தலைமை என்ன முடிவு எடுக்குது அப்படிங்கும்போது இப்போதைக்கு 40 எம்பிக்கள் வந்து திமுக வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் கொடுத்திருக்கு, இந்தியா கூட்டணிக்கு தான் கொடுத்திருக்கு. அப்படிங்கும் பொழுது அதை தாண்டி இவர்கள் மாற்றாக வேற எதுவும் எடுப்பாங்க, முடிவு எடுப்பாங்க அப்படின்னு நான் இது பண்ண எனக்கு தோணலை. ஏன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் காங்கிரஸ் தலைமை வந்து திமுக கூட்டணியில் வந்து, ஏன்னா திமுக இதற்காக உழைச்சிருக்காங்க.
இல்ல இப்ப காங்கிரஸ் சொல்லிதான் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியிருக்காரு.
அடுத்த தேர்தல்ல வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி நிலைச்சிருக்கணும். ஏன்னா 2029 தேர்தல்ல வந்து நம்மளுக்கு காங்கிரஸ்ல வந்து ராகுல் காந்தி பிரதமர் ஆகும். அப்ப எங்களுக்கு இந்த 40 வேணும். அப்ப நான் வேற எந்த கட்சியும் நம்ப முடியாது. திமுக மட்டும்தான் இப்போதைக்கு சனாதன எதிர்ப்பில் தீவிரமாக இருக்கிறது. சோ அப்ப காங்கிரஸ் சமூக நீதியில் சரியாக இருக்கும் திமுகவை தான் காங்கிரஸ் வந்து ஒன்னாக கை கோக்க முடியும் கொள்கை ரீதியாக. சோ பி டீம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கக்கூடிய இடங்களில் நாங்க கை கோக்க முடியாது. ஏன்னா அவங்க எம்பி நாளைக்கு வந்து நம்மளோட நீ கூட்டணி வச்சுட்டு நாளைக்கு எம்பி வந்து அடுத்த இடத்துக்கு தேர்தலில் ஓட்டு போட்டாங்கன்னா அது சிக்கல் இருக்கு, காங்கிரஸ்க்கான சிக்கல் ஒண்ணு இருக்கு. ஏன்னா 2029 தேர்தல் ஒன்றும் தூரமா இல்ல, டக்குன்னு வந்துரும்.
அப்போ வந்து தமிழகத்தோட 40 எம்பிக்களும் மிக மிக முக்கியம் வாய்ந்தவர்கள். அப்போ வந்து பி டீம்களை நம்பி காங்கிரஸ் இறங்க முடியாது, மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்க முடியாது. அதில் வந்து காங்கிரஸ் தலைமை தெளிவாக இருப்பதாகவே நான் உணர்கிறேன். எனக்கு தெரியல பர்சனலா, நான் உணர்ந்த வரைக்கும் அதுதான். ஏன்னா நான் கட்சியில டைரக்ட் அரசியல் இல்லை, நான் இந்திரா ஃபெலோஷிப்ல தான் இருக்கேன். ஸோ இது என்னோட பர்சனல் கருத்தா தான் நீங்க எடுத்துக்கணும்.
Okay ma'am. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி.